பிரைஸ்லர் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அரியமான் பீச்சுக்கு வந்திருக்கோம். இது ராமேஸ்வரத்தில் முன்னாடி இருக்குது, பாம்பனுக்கு முன்னாடி இருக்குது அரியமான் பீச். இங்கே பாருங்க, பின்னாடி கடலை, கடல் போட்டிங்லாம் இருக்குது. வெறும் சவுக்கு தோப்புகள் தான் அரியமான் பீச். இங்கே பாருங்க, சாயங்காலத்துல நல்லா இருக்குது. இப்போ வெயிலாக இருக்கனால இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் கடல். இது வீட்டில் பாருங்களேன், நல்ல எல்லாம் சவுக்கு மரங்கள் தான். நாங்கள் அப்புறமா இந்த இடங்களெல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம். அமுத்துது. ஆ சொ
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நடக்கவே முடியல. வெயில், உங்களுக்காக தான் போய் பார்க்குறேன். வாங்க.
இன்னொரு தடவை பேரனோட போனேன்.
இங்க பாருங்க, போட்டிங்ல கொஞ்சம் இருந்துட்டு போகலாம்.
கோவா போனீங்கல்ல? கோவா போனோம்.
கோவா
திருப்பி இங்க கேரளா போனோம்ல, அங்கேயும் என் பேரனோட தான் போனேன்.
ஆ அங்க கோவா பேரே வரல.
ஆ, கோவா வரல, இங்க வந்தேன்.
ஆ கேரளா வந்தேன்.
கேரளா நீங்க வரல.
நான் தானே வந்தேன்.
நம்ம பசங்க வரல, இப்பதான் இங்க போறோம்.
ஆ அதுல இருந்து தொடர்ச்சி தானே.
ஆ.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, கடல்ல உள்ள போற அளவு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருங்க.
பயமா பயமா இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க தண்ணி,
டீகன் எங்க போயிட்டாங்க? டேய் டீகன்,
நல்லா இருக்கு தண்ணி.
தண்ணி கிறிஸ்டலா இருக்கு. கிறிஸ்டல் கிளியரா இருக்கு.
வாங்க, நீங்க எல்லாம் ஒரு தடவை இந்த அரியமான் பீச்சுக்கு வந்து பாருங்க. பாருங்க, போட்டிங்லாம் போறாங்க. இங்க பாருங்க, போட்டிங் ஒரு டிக்கெட் ஒன் ஃபிஃப்டியா போட்டிங் போறாங்க.
சூப்பரா இருக்கு.
ம் லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுக்குறாங்க, சேஃப்டியாக போறாங்க. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு தண்ணி.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? எங்க எங்க வீடியோக்கு கட்டாயம் நீங்க சப்போர்ட் சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களை என்ன நான் தனுஷ்கோடி, பாம்பன் பாலம் எல்லாம் காட்டு கூட்டு போறேன். எங்களோட வீடியோல இணைஞ்சிருங்க.
ஓகேவாக்கா?
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வங்கக்கடல்.
ம்.
என்ன வீடியோவோட கட்டு காட்டு, வீடியோ கட்டு.
ஆஹ.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வங்கக்கடல். இது வங்கக்கடல். அங்கிட்டு இருக்கிறது இந்து மகா சமுத்திரம்.
ம்.
இது வந்து வங்கக்கடல், அமைதியா இருக்க கடல். இது இந்த அந்த இது ஒரு தடவை வந்து அழிச்சிச்சுல தனுஷ்கோடியெல்லாம், அது வந்து இந்த கடல் தான். அமைதியா இருந்த கடல் தான் அழிச்சிச்சு. இதான் வங்க
என்ன வந்தானே?
இதான் வங்கக்கடல். இது பெண் கடல், அங்கிட்டு இருக்கிறது ஆண் கடல்.
அப்படியா?
ஆஹ் அது வந்து மூன்றாம் திட்டத்துல இணையும். அந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறோம்.
ஆ. ம். ம்.
அது அது வேற வீடியோ. என்ன வீடியோவா போட்டு தள்ள வேண்டியதை ஒரு வாரத்துக்கு நாங்கள் வீடியோ போடுறது இல்லை.
ம். சரி.
எடுத்து வச்சுட்டா நீ ஒவ்வொரு வீடியோவும் முடிச்சோன்னு பண்ணி போயிட்டுனா அந்த பிள்ளை ஒன்றா போட்டுரும்.
ம். ம்.
இதுக்கு வந்து அவுட்டு அவுட்டுல போற அந்த வீடியோவை தான் அவங்க விரும்புறாங்க.
ம் ம், நல்லா இருக்கு தண்ணி.
ஓ, செல்லு விழுந்துருச்சா?
மண்ணடி வீசுறீங்க.
பிள்ளைங்க எல்லாம் குளிக்குதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க பிள்ளைங்கெல்லாம் குளிக்குதுங்க. அங்க அமைதியான கடல் தான் அழிச்சது.
ம்.
அங்க தூரத்துல பாருங்க, போட்லாம் வந்துட்டு இருக்கு. போட்டா கப்பலான்னு தெரியல. தூரத்துல இல்ல போட் போட் ம்
கப்பல் அது. போட்டா தெரியலன்னு நினைக்கிறேன்.
இங்க பாம்பன் பாலம் இங்க தெரியுது பாருங்க தூரத்துல. நாங்க கிட்ட போய் நாங்க காட்டுறோம். ஆ கிட்ட போய் காட்டுறோம். அப்புறம் வந்து இது அப்புறம் வந்து இதுக்காக இங்க வந்து அரியமான் பீச்சுக்கு வந்தா இங்க தமிழ்நாடு வனத்துறையிலேருந்து போட் விடுறாங்க.
நான் இப்ப சொல்லுங்க. ம்.
அங்கேருந்து நமக்கு லைஃப் ஜாக்கெட் லைஃப் லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுத்துட்றாங்க. அவங்க இங்கே கூப்பிட்டு போவாங்க. ஒரு டிக்கெட்டு ஒன் ஃபிஃப்டி. நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். கட்டாயம் நீங்கள் வாங்க இங்கெல்லாம். அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா போட்டிங் போகலாம். கட்டாயம் வாங்க. ட்ரெயின் வசதிகள் இருக்குல்ல, வாங்க எல்லாரும். நான்லாம் பயந்துருவேன், அதனால போக மாட்டேன். சில நேரத்தில் இங்கே ட்ரெயின் உயர் தீவுலாம் இருக்கு, அங்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்களாம்.
சூப்பர் சூப்பர். கொச்சின்
ம்
நிறைய அதான் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இது வந்து இந்த இடம், அது அந்த இடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க.
ம் ம்
நல்ல நீட்டான கர்ச்சிப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம் ஏது அக்கா, இது என்ன தெரியுமா?
இந்த
இறந்தவங்க அஸ்தி கலப்பாங்க.
ஐயோ,
அது பாம்பன்ல இருந்து அந்த அந்த முச்சந்தி மூன்றாம் சத்திரம் முச்சந்தி சமூகம் இருக்குல்ல அங்கே. அப்புறம் வந்து இங்க வர்றவங்க பூரா காசியில இருந்து வர்றவங்க தான்.
உங்களே வா.
தியானத்துக்குரிய வசனம், உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் கரு கண்ணின் மணி தொடுகிறான்.
கண்மணி.
சகரியா ரெண்டு எட்டு. பாம்பன் பாலம் பார்க்கலாம். இங்க பாருங்க பாம்பன் பாலம். வா, கிட்ட வாங்கிட்டு வா.
இந்த இடம் நல்ல இடம். கேமரா.
ஏய் காரை கொண்டு வா எல்சடா. வரியா? இப்படி காட்டு ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்களே, பாருங்களே பாம்பன் பாலம். அங்கே பாருங்க கப்பல் பாலம். அது கப்பல் வரும்போது தூக்கம். கீழே பாருங்க ட்ரெயின் பாலம். இது பஸ் பாலம். நாங்க பஸ் பாலத்தை நிக்கிறோம். அதுல மூணு ஒரே இடத்துல ட்ரெயின் பாலம், இது அது கப்பல் தூக்க வரும்போது தூக்குற பாலம், இது பஸ் பாலம். பார்த்தீங்களா?
மூணுமே தெரியுது.
நாம நம்ம நம்மளுடைய தமிழகம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. வாங்க அங்கிட்டு பார்க்கலாம். இதோட இந்த பாருங்களேன், இங்க பாருங்களேன், இப்போ நல்லா தெரியுதா உங்களுக்கு? அதனால தான் ரொம்ப நடந்து வந்து நாங்கள் இங்கே வந்தோம். பார்த்தீங்களா அந்த லைட் எரியுதுல, ரெட் கலர் லைட்டு, அதான் அது கப்பல் உள்ளே வரும்போது அதை அப்படியே தூக்கிரும். தூக்கணுன்னா அது உள்ளே போகும். இது பழைய பா இது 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 கப்பல் பாலம், அது புதுசு. அதான் இப்போ புதுசு. இது நம்ம நிற்கிறது பஸ் பாலம். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து வெள்ளைக்காரங்க கட்டினது. இது இப்போ இப்போது இப்பொழுது அரசு கட்டினது. அதுக்குமே அங்கே ஒரு இது இருக்கு பாருங்க, அதுக்குமே தெரியும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ட்ரெயின் ஸ்டேஷன் போல.
ஆ அங்கே ட்ரெயின் ஸ்டேஷன் பாருங்களேன், உள்ளேயே புதுசா.
ஆ.
அங்கே பாருங்க ஸ்டேஷன் பாருங்க, கடலுக்குள்ளேயே.
ஆ.
இதுவும் ஆழ்கடல். கப்பல் போகிறதுக்கு எவ்வளோ க ஆழம் இருக்கணும், அதுக்குள்ளே ஒரு ஸ்டேஷன் கட்டியிருக்காங்க பாருங்க.
ம்.
இங்கே பாருங்க, அங்கே உள்ள நம்ம போய் பார்க்கலாம் உள்ள. ஏன்னா பெரிய ஆழம், ஆழ்கடல், பயமா கிடக்கு. கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆழத்தை பாருங்க, பயமா இருக்கு.
பயமா இருக்கு.
செல்லு பத்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து வழித்தடம், கப்பல் போகிறதுக்கு வழித்தடம். இப்போ ரோடு போடுறதுக்கு இப்படி எப்படி வழித்தடம் கண்டுற இது பண்ணுறாங்க, அது மாதிரி கப்பல் போகிற வழித்தடம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு இந்த பிளேஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அடுத்து வந்து இது அப்துல் கலாம் அவர்களுடைய மணிமண்டபத்துக்கு போகலாம். ஆனால் இங்கே வந்து உள்ள செல்லு அலோட் கிடையாது. அதனால அந்த மணிமண்டபத்தை மட்டும் காட்டுறோம், வெளியில இருந்து காட்டுறோம், உள்ளே கொண்டு போக முடியாது. அதனால நீங்கள் வந்து அதை உள்ள உள்ள காட்ட முடியாது. எனக்கு அது எங்களுக்கு கொஞ்சம் லேஸ் வருத்தமாக இருக்குது, உங்களுக்கெல்லாம் காட்ட முடியலன்னு. அது அதுக்கடுத்து அதை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இங்கிட்ட பாருங்களேன், இங்கே வெறும் போட்டாக இருக்கு. அந்த பக்கம் போட்லாம் பாருங்களேன், எவ்வளோ போட்டு நல்லா இருக்குல்ல அது. இங்கே பாருங்க, போட்லாம் வந்து
ம்.
மீன் பிடிச்சிட்டு போட்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. போட்டு இந்த வள்ளத்துல எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க. ஆண்டவர் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சமுத்திரத்தை கொடுத்துருக்காரு பாருங்க.
ம்.
பிரமிக்கத்தக்க தக்க வகையில நம்மளுக்காக படிச்சு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, சின்ன ஒரு இங்கிட்டு வாங்கிட்டு வாங்க.
தெரியுதுக்கா, தெரியுதுக்கா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, மீன் பிடிச்சிட்டு சின்ன வள்ளத்துல வந்துகிட்டு இருக்காங்க.
தெரியுது.
இங்க பாருங்க, சின்ன வள்ளத்துல மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. இது இப்பதான் கட்டியிருக்காங்க. அந்த இந்த இந்த ரயில்வே இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஸ்டேஷன் தானே இது.
ம், ம். அது புதுசாம். ம். ம். ஆமா.
இது வந்து இப்ப கட்டியிருக்காங்க. அங்கிருந்து நடந்து போற மாதிரி அது அதுக்கு அப்படி கட்டியிருக்காங்க.
அது ராமேஸ்வரமா? அந்த இது?
ஆ ஆமாம்மா, லைட் ஹவுஸ்லாம் இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட் ஹவுஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் போக முடிஞ்சா அங்கே போக முடிஞ்சா உங்களுக்கு போய் காட்டுறோம் பக்கத்தில். லைட் ஹவுஸ், ராமர் பாதம் எல்லாம் அங்கிட்டு இருக்கு. போக முடிஞ்சா உங்களுக்கு கட்டாயம். அந்த அங்கே பெரிய கோபுரம் தான் ராமர் பாதம். போக முடிஞ்சா அங்கெல்லாம் போய் காட்டுறோம் உங்களுக்கு. நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். எங்கள் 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 பிலீவர்ஸ் எல்லாம் அவங்க பாஸ்டர் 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 அம்மா.
ஓகே.
கப்பலில் போகிறதுக்காக போட்டிருக்க அந்த பில்லரை பாருங்க. எதை தண்ணி இந்த பில்லர்லாம் எப்படி போடுவாங்கன்னா, பெரிய பெரிய கண்டெய்னர் மாதிரி உள்ளே இறக்கி அதில் இருக்க வாட்டர் எல்லாம் எடுத்துட்டு அப்புறமா காங்கிரீட் கொட்டி அப்படி தான் இந்த பில்லர்கள்லாம் போடுவாங்களாம், போட்டாங்களாம் சொன்னாங்க.
ம்.
உண்மை பொய்ய தெரியல, சொன்னாங்க, கேள்விப்பட்டது. நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ.
இலங்கையிலிருந்து
ம்.
முதல் இந்த இதெல்லாம் இல்ல இல்ல என்ன கடலுக்குள்ள ஒரு ரோடு மாதிரி தெரியுது.
ஆ அந்த
அதான் அந்த ரயில்வே எங்க எங்க
அதே கல் இருக்கும். கல் இல்லாட்டி மணல் படுக்கை ஏதாவது கொஞ்சம் உயரமா இருக்கும்.
ஆ போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ இந்த வரேன் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க, என் பேர் எழுதிக்கிறேன். ஆ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய பேர், பெல்லா.
எங்க அம்மா எங்க போனாங்களோ காணாமே.
யாரு?
வேல்சடா.
தேங்க்யூக்கா.
யாரு? எங்க அம்மா எங்க?
ம், அப்படியே வாங்கக்கா நடந்து.
நல்லா இருக்கு மண்ணு, அவ்வளோ இதா இருக்கு. கட்டாயம் நீங்க எல்லாம் வாங்க வீட்டுல.
இப்படிதான் நம்ம வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வந்து வந்து போகும். நாம சோர்ந்து போயிடவே கூடாது. ஆண்டவரை பிடிச்சிக்கிறேன் எப்பவுமே. அப்பதான் நம்ம வந்து ஜெயம் எடுக்க முடியும். மனிதருடைய கையை பிடிச்சோம்னா நம்ம வந்து விழுந்து போயிடுவோம். ஆண்டவருடைய கையை பிடிச்சோம்னா நம்ம க கட்டாயம் விழுக மாட்டோம். ஆண்டவர் நம்ம உயர்த்துவாரு. வாழ்க்கையில போராட்டங்கள் இது மாதிரி அலைகள் வந்து போக செய்யும். இது எல்லாருமே ஜாக்கிரதையா நம்ம ஆண்டவருடைய கருத்தை பிடிச்சி நடக்கணும். வாங்க நம்ம வேற ரொம்ப வீடியோக்களை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது கலாம் அவங்க அப்துல் கலாமுடைய நினைவு மண்டபம், கலாமுடைய நினைவு மண்டலம். இது உள்ள கூட உள்ள நம்ம போக கிடையாது. இந்த மண்டபத்துக்குள்ள செல்லு அலோட் கிடையாது. அதனால இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.